ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
226ஆம் பாட்டு. படிப்புனல் நெருப்படர் பவன வெளி பொய்கரு பவமுறை அவத்தை முக்குண நீடு.
பவன வெளி பொய்கரு பவமுறை அவத்தை முக்குண நீடு.
பயில் பிணிகள் மச்சை சுக்கில முதரமத்தி மெய்ப்பசி படு சட கொடி பேடும்.
பயில் பிணிகள் மச்சை சுக்கில மோதிரமத்தி மெய்ப்பசி படு சட கொடி பேடும்.
உடலது பொருதர கடை பெரு பிறப்பினுக்கு உணருடைய சித்தமற்று அடிநாயேன். உடலது பொருதர கடை பெரு பிறப்பினுக்கு உணருடைய சித்தமற்று
அடிநாயே.
உழல் மது பல கழலினையே கழித்து உனது தமராக்க வைத்து அருள்வாயே.
உழலும் மது கற்பல கழலினையே கழித்து உனது தமரோக வைத்து அருள்வாயே.
கொடிய கொட கொடிய வடிவில் புன
கொடிபட
புயகிரி கதிர்வேல குமர சமர சினக்கும் அரவு அணிய தன் குமர மகிழ் தமிழ் புலவோனே. தடவிகடமதக தடவரையர தரத்து அடலனுஜ வித்தகத்தில் உரையோனே. தரு மறுவி தரும் மருவ முக்தியை தரு திருவிடை கழி பெருமாளே. உடலது பொருத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமது அணிநாயே. உடலுமது கற்பல கடலினை கழித்து உனது தவற வைத்து அருள்வாய். முக்தி தரு திருவிடை கழி பெருமாளே.
பாடல் எண் 472. படிபுனல் நெருப்படர் திருவிடைக்கழி திருப்புகழ். படி புனல் நெருப்பு அடர் பவனம் வெளி பொய் கருபவமுறை அவத்தை முக்குண நீடு. படி பூமி, புனல் நீர், நெருப்பு, அடர் பவனம் வலிமை கொண்ட வாயு, வெளி ஆகாயம், பொய் கருவில் பிறப்பு கூடும் அவஸ்தை, சாத்விகம் ராஜதம் தாமதம் எனும் முக்குணங்கள் நெடிதாக பயில் பிணிகள் மச்சை சுக்கிலம் உதிர மத்தி மெய் பசி படு நிணச்சடக்குடில் பேணும். கூடி வரும் நோய்கள் மச்சை மூளை அல்லது எலும்பின் சத்து, சுக்கிலம் உதிரம் இரத்தம், அத்தி எலும்பு, மெய்ப்பசி உடலில் உண்டாகும் பசி, உள்ள நிணம் மாமிசம் இவை கூடிய சடக்குடில் அறிவிலாத பொருளாகிய சிற்றிலாக போற்றப்படும் உடலது பொறுத்து அற கடைபெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயேன். இத்தேகத்தை தாங்கி மிகவும் கீழானதாய் பெறப்பட்ட இப்பிறப்பிலே ஞானத்தோடு கூடிய உள்ளம் இல்லாது போய் அடிநாயேனாகிய நான் உழலுமது கற்பல கடல் இணை எனக்களித்து உனது தமர் ஒக்க வைத்து அருள்வாயே. திரிகின்ற இது கற்பு அல நீதி என்று. ஆதலால் நீ உனது திருவடி இணையை எனக்கு தந்து உனது தமர் உன்னை அண்டியுள்ள பழைய அடியார் கூட்டத்துடன் என்னையும் ஒரு சேர வைத்து அருள் புரிய வேண்டுகிறேன். கொடிய ஒரு குக்குட கொடிய வடிவில் புன கொடிபடர் புயக்கிரி கதிர்வேலா. கொடுமை வாய்ந்ததும் ஒப்பற்றதுமான கோழியை கொடியாக உடையவனே. கொடிய சூரனே மயிலும் சேவலுமானான். ஆதலினால் கொடிய ஒரு குக்குட கொடி என்கின்றார். கொடிய ஒரு குக்குடி கொடிய என்பதில் ஸ்லேடை சொல்லழகை பார்க்க வேண்டும். வடிவில் புன கொடிபடர் புயக்கிரி கதிர்வேலா. அழகுள்ள திணைப்புனத்து வள்ளி கொடிபடரும் புயமலைகளை உடைய ஒளிவேலனே. குமரா சமர சினக்கும் அரவணி அத்தன் மெய் குமரா மகிழ் முத்தமிழ் புலவோனே. குமர இளையோய் சமரசினக்கும் அரவு போரில் மிக கோபிக்கும் பாம்பை அணியும் அத்தன் ஐயன் சிவபெருமானது மெய் புதல்வனே. யாவரும் மகிழும் முத்தமிழிலும் வல்ல புலவனே.
தடவிகட மத்தக தடவரையர் அத்தரத்த அடல் அனுஜ வித்தகத்துறையோனே. விசேஷமான அழகிய மத்தகத்தோடு கூடிய பெரிய மலையை ஒத்தவரான கணபதியின் அத்தர் தந்தையின் அத்த குருவே, அந்த கணபதியின் அடல் அனுஜ பராக்கிரமம் வாய்ந்த தம்பியே, அல்லது தடவரையர் கணபதியின் அத்தரத்து அடல் அனுஜ அந்த மேன்மையும் வீரமும் வாய்ந்த தம்பியே, ஞான நிலையில் உறைபவனே அல்லது ஞானத்துறையிலே விளங்குபவனே, தருமருவும் எத்தலத்தரு மருவ முக்தியை தரு திருவிடைக்கழி பெருமாளே, விருட்சங்கள் பொருந்தி விளங்கும் திருவிடைக்கழி பெருமாளே, எத்தலத்தரும் எந்த பூமியிலே உள்ளவரும் தன்னிடம் அடைந்தால் அவருக்கு முக்தி நிலையை தரும் திருவிடைக்கழி பெருமாளே, உனது திருவடி இணையை எனக்கு தந்து உன்னை அண்டியுள்ள பழைய அடியார் கூட்டத்துடன் என்னையும் ஒரு சேர வைத்து அருள் புரிய வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.